Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இந்த ஒரு ரோலுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு தரமான ஒரு சேலரி ரேஞ்சில் வந்து அருமையான ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு ரெக்கார்டு கிளர்க் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த ஜாப்புக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, நோட்டிஃபிகேஷனை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து தமிழ்நாடு பஞ்சாயத்து ஆஃபீஸ், அதாவது தாசில்தார் இந்த ஒரு ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். மினிமம் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதுக்கான ஆர்கனைசேஷன் நேம் வந்து பார்த்தீங்கன்னா T N Tamil Nadu panchayat and taluka office job போஸ்டிங்கில் வந்து இது வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஜாப்புடைய கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் tamilnadu arasu velaivaippu இது. இதுக்கான எம்ப்ளாய்மெண்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெகுலர் ஜாப். ஓகேங்களா, ரெகுலராக நீங்கள் வந்து ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரியான ரெகுலர் ஜாப்பு. என்ன போஸ்டிக்கு வந்து ஆஃபர் பண்ணுறாங்க, ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா ரெக்கார்ட் கிளர்க்கு, அதாவது இந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ரெக்கார்ட் ஃபைல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி அதை சரிபார்த்து மேலே இருக்கக்கூடிய அதிகாரிக்கு நீங்கள் வந்து அனுப்பிச்சி வைக்கணும். இந்த மாதிரியான ஒரு ரோல் தான் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஜாப்புடைய லொக்கேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. இப்போதைக்குன்னு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இந்த ஒரு ஜாப் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது அடுத்தடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்களா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாவட்டத்துக்கு வரும்போது எந்த மாவட்டத்துலேருந்து அதிகமாக கமெண்ட் பண்ணியிருக்கலாம் அந்த மாவட்டத்தில் வரக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். இதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு, நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்து வேணாலும் இந்த ஒரு ரோலுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறதான் இதுக்கான ஒரு ஸ்பெஷலு. இதுக்கான ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா போன மந்த்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஜூன் பதினெட்டாம் தேதியில் ஆரம்பித்து ஜூலை பதிமூணாம் தேதி வரைக்கும் அப்ளிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். அதுக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அங்கே போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நான் தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா, இதை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதுக்கான கல்வி தகுதி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மினிமம் குறைஞ்சபட்சம் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அதிகபட்சமாக நீங்கள் டிகிரி படிச்சிருந்தாலே இந்த ஒரு ரோலுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டு வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜென்ரல், அதாவது ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரைக்கும் இந்த ரோலுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதை தாண்டி நீங்கள் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி அப்படிங்கிற இந்த ஒரு கேண்டிடேட்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நான்கு வயது வரைக்கும் இதுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
எஸ்சி, எஸ்டிஏ, எஸ்டி அப்படிங்கிற இந்த ஒரு ரூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயசுக்குள்ள நபர்கள் வரைக்கும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்பெஷல் தான் இது. கண்டிப்பாக வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் வரீங்களோ அந்த கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதுக்கான சேலரி ரேஞ்ச் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சமாக வந்து பதினைந்தாயிரத்தி எழுநூறுபாலேருந்து அதிகபட்சம் உங்களுக்கு ஐம்பதாயிரத்தி நானூறுரூபா வரைக்கும் பெர் மந்த்தாக உங்களுக்கு வந்து இந்த ஒரு போஸ்டிங்க்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு சேலரி ரேஞ்சாக வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும், ஏதாவது உங்களுக்கு டெஸ்ட் எழுதணுமா இல்லை வந்து எக்ஸாமினேஷன் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட்டில் தான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணுறாங்க. மெரிட் லிஸ்ட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயம் தான் உங்களுக்கு வந்து இருக்குது செலெக்ஷன் ப்ராசஸில். இது ரெண்டையும் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இமீடியட்டாக உள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். எந்த இது இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் எதுவும் அது இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. ஆல் கம்யூனிட்டி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. எந்த ஒரு ஃபீஸ் ஆன்லைன் பேமெண்ட்டோ இல்லை டிடி எடுத்து ஏதாவது அனுப்பணுமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி ஆஃப்லைனில் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கிற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் வந்து அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் அவங்களோட வெப்சைட்டே வந்து கொடுத்துருக்காங்க. Kanyakumari dot N I C dot in அப்படிங்கிற வெப்சைட், கவர்மெண்ட் வெப்சைட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரீசெண்ட் டேஸில் ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் பார்க்கும்போது இந்த ஒரு ஜாப்புக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் அப்படிங்கிற இந்த ஒரு லொக்கேஷன்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ரீசெண்டாக நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க. சாரி, ஃபோட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய பெயர் தமிழில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தமிழில் தான் இந்த இடத்துல எழுதணும். எந்த ஒரு கரெக்ஷன் இல்லாமல் தெளிவாக வந்து எழுதுங்க. எல்லா அப்ளிகேஷனுமே சாரி எல்லா காலமுமே நீங்கள் வந்து நிரப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த பத்து இது கொடுத்துருக்காங்க, பத்தையுமே கட்டாயமாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒன்று கூட நீங்கள் வந்து ஃபில் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷனை நாங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுல அந்த ஒரு எலிஜிபிலிட்டியில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க முக்கியமான பாயிண்ட்டில். அதையுமே நீங்கள் நோட் பண்ணி நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல உங்களுடைய பேர் வந்து தமிழில் கொடுங்க. ஆன் நீங்கள் வந்து ஜெண்டர் வந்து மேலாக ஃபீமேலான்னு கேட்குது. நீங்கள் ஆன்னா ஆன் கொடுங்க, பென்னா பென் கொடுங்க. டிக் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல பென் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும், சரிங்களா? தந்தை, கணவர், பாதுகாவலர் பெயர். நீங்கள் மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய ஹஸ்பண்ட் பேர் எழுதுங்க. நீங்கள் மேரேஜ் ஆகலை அப்படின்னா உங்களுடைய அப்பா பேர் அந்த இடத்துல எழுதிக்கோங்க. பிறந்த வயது, நீங்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக கொடுத்துட்டு இப்போ இந்த டேட் படி உங்களுக்கு வந்து எந்த ஏஜ் எவ்வளோ ஆகுதோ அதை நீங்கள் கரெக்டாக கொடுங்க. உங்களுடைய கல்வி தகுதி, நீங்கள் பத்தாம் வகுப்பு தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. உங்களுடைய முகவரி, உங்களுடைய ஆதார் கார்டில் அட்ரஸ் வந்து எங்கே இருக்கோ அந்த அட்ரஸை கரெக்டாக அந்த இடத்துல கொடுங்க. உங்களுடைய கைபேசி மற்றும் தொலைபேசி எண், ஏன்னா இந்த ஜாப்பில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து கால் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல நம்பர் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் தான் உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அதனால் தெளிவாக பத்து நம்பர் வந்து அந்த நம்பரை இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மதம், நீங்கள் எந்த மதமோ அந்த மதத்தை கரெக்டாக கொடுங்க. இந்து அப்படின்னா டிக் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வந்து கிறிஸ்டின் அப்படின்னா கிறிஸ்டின் கொடுங்க, முஸ்லீம்னா முஸ்லீம் கொடுங்க. அதர்னா நீங்கள் இந்த இடத்துல அதர் அப்படிங்கிற டிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வகுப்பு, நீங்கள் எந்த வகுப்பில் இதில் நீங்கள் வந்து இருக்கீங்களோ அந்த வகுப்பு கொடுக்கலாம். நீங்கள் வந்து எஸ்சி அப்படின்னா அந்த இடத்துல எஸ்சி கொடுத்துக்கலாம். எஸ்டி இருக்குது, எஸ்சிஏ இருக்குது, பிசி இருக்குது, எம்பிசி இருக்குது, ஓபிசி இருக்குது. இதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்களோ அந்த கேட்டகரியை நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற உதவியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுக்கணும். இந்த இடத்துல உடல் ஊனப்பட்டவராக இருந்தீங்க அப்படின்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. கண் பார்வையற்றவராக இருந்தீங்க அப்படின்னா ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு டிக் பண்ணணும். நம்ம தான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது, டிக் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே வந்து எக்ஸ் ஆர்மியாக இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அப்படிங்கிற டிக் பண்ணணும். இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சுட்டு விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ளவை அனைத்தும் உண்மை என உறுதியளிக்கிறேன் அப்படிங்கிற நீங்கள் வந்து எல்லாமே படித்து பார்த்துக்கோங்க. இதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கரெக்டாக அந்த இடத்துல கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடம், நாள் எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு இதுக்கான நிபந்தனைகள் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதுக்கான லிஸ்ட்டு லிங்க் எல்லாமே வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன் ஆர் டூ டைம்ஸ் கவனமாக நல்லா ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நிபந்தனைகள் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஃபில் பண்ணீங்க இல்லையா, இதை வந்து ஜெராக்ஸ் எடுத்து பென், அதாவது பிளாக் பெனில் வந்து ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது பேக் சைடு நீங்கள் என்னெல்லாமே வந்து பின் பண்ணி அட்டாச் பண்ணணும் அப்படின்னா இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கல்வி தகுதி. கல்வி தகுதினா என்ன அப்படின்னா உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டு, உங்களுடைய டிசி, நீங்கள் வந்து அதுக்கு மேலே டுவெல்த்து படிச்சிருந்தீங்கன்னா டுவெல்த்தோடைய மார்க் ஷீட்டு, டிசி எல்லாமே கொடுக்கணும். ஜாதி சான்று, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். அது வந்து நீங்கள் வந்து டிஜிட்டலாக, அதாவது ஆன்லைனில் இசேவை மையத்தில் அப்ளை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நார்மலாக போய்ட்டு ஒரு கார்டு மாதிரிலாம் முன்னாடி வச்சுருப்போம் இல்லையா, அதாக இருந்தாலும் பரவாயில்ல. ஜாதி சான்று இதில் வந்து கண்டிப்பாக தேவை. முன்னுரிமை சான்று, இந்த முன்னுரிமை சான்றுனா என்ன அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து முன்னுரிமை, இவங்க எல்லாருமே வந்து பத்தாவது காலாண்டில் இருக்கக்கூடியவங்க வந்து முன்னுரிமைன்னு சொல்லுவாங்க. ஆதரவற்ற உதவியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொல்லிட்டு தனியாக ஒரு சர்டிஃபிகேட் வந்து தமிழக அரசு வந்து கொடுத்துருப்பாங்க. உடல் ஊனமுற்றவராக இருந்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு முன்னுரிமை சான்று. கண் பார்வையற்றவராக இருந்தால் முன்னுரிமை சான்று. முன்னாள் இராணுவத்தினருங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னுரிமை சான்று. இதில் ஏதாச்சும் ஒன்று உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த சான்றை நீங்கள் வந்து பின்னாடி வந்து அட்டாச் பண்ணணும். எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு ஆதாரத்துடன் கண்டிப்பாக இணைக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரும் வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவம் உள்ள விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மில் எல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதில் நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். விண்ண முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் நாங்கள் கண்டிப்பாக வந்து நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தகுதி இல்லாத மற்றும் காலம் கடந்து இந்த டேட்டுக்குள்ளே, அதாவது பதிமூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் நேரக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் மட்டும்தான் நாங்கள் வந்து ஏற்றுக்கப்படுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே பதினாலாம் தேதிக்கு மேலே அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து போச்சு அப்படின்னா அதை வந்து ஓப்பன் பண்ணி கூட பார்க்க மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றுத்திறனாளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே எக்ஸ் ஆர்மியில் வந்து எஸ்சி, எஸ்டிஏ, எஸ்சி, பிசி அப்படிங்கிற இந்த ஒரு கம்யூனிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும், அதர் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பது வயசு வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. அது இதை வந்து அப்படியே அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, கன்னியாகுமரி மாவட்டம்.
திருவாட்டார் ஊராட்சி ஒன்றியம் அப்படிங்கிற இந்த ஒரு அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொரியர் மூலியமாக சாரி நீங்கள் வந்து போஸ்ட் மூலியமாக வந்து சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இது இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன். கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best. God bless you.